Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம ராஜாங்க இருந்துட்டு அவுட் ஹவுஸ்க்கு வராங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம தமிழ் செல்வி மலர் கூட சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம ராஜாங்க பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து தனம் நம்ம ராஜாங்கத்தை பார்த்துட்டு பயங்கர ஷாக்கில் நம்ம அதாவது தமிழ் கிட்ட சொல்கிறாங்க, அக்கா மாமா வந்திருக்காங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், மாமாவா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கவும் நம்ம ராஜாங்கத்தை பார்த்துட்டு பயங்கர ஷாக்கில், மாமா நீங்களா மாமா, நீங்கள் சொல்லி விட்டுருந்தா நான் வீட்டுக்கு வந்திருக்க மாட்டேனா மாமா, ஏன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கே பாருமா என்னோட மருமக வீட்டுக்கு நான் வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன மாமா சொன்னீங்க, என்ன மருமகன் நான் சொன்னீங்க? ஆமாம்மா, நான் சொல்லலனாலையும் நீ என்னோட மருமக தானே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷம் மாமா, வாங்க மாமா உள்ள உக்கார வாங்க, சாப்பாடு ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா, தனம் ஜூஸ் கொண்டு வாங்க போ அப்படின்னு சொல்லிட்டு தனத்துக்கிட்ட சொல்லவும், இங்கே பாருங்கம்மா எனக்கு எதுவும் வேண்டாம், கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன் அப்படின்றாங்க. அப்படியா மாமா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் இங்க பாருமா காலேஜ்ல இருந்து கால் பண்ணியிருந்தாங்க, நாளைக்கு உனக்கு அதாவது அந்த ஸ்காலர்ஷிப்பையும் கொடுக்கறதுக்காகவும் அதே மாதிரி சமூக சேவகர் விருது கொடுக்கறதுக்காகவும் என்னை வர சொல்லியிருக்காங்க, உனக்கு தான் அந்த சமூக சேவகர் விருது கிடைக்க போகுது, ரொம்ப சந்தோஷம், இங்க பாருமா மலரு, தனம் நீங்களும் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாமா இதை நீங்களே வந்து சொன்னதை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது மாமா, ரொம்ப நன்றி மாமா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த நாள் காலையில நம்ம தமிழ் செல்விக்கு அந்த சமூக சேவகர் விருதை கொடுக்கறதுக்காக ராஜாங்கம் ராஜாங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே போயிட்டு அந்த அதாவது ஸ்காலர்ஷிப்பையும் அதுக்கப்புறம் சமூக சேவகர் விருதையும் சேதுக்கும் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. பயங்கர சந்தோஷமா இருந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வி இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மலர் இருந்துட்டு அப்பதான் கிளாஸ் முடிச்சுட்டு வராங்க. வந்த உடனே அதாவது நம்ம காவியா இருந்துட்டு சேதுவை பத்தி தெரிஞ்சுக்கணும், மொத்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும்னா யாரை கேட்க கேட்டாகணும், யாரை கேட்டால் இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து மலர் வராங்க. மலர் யாருன்னு சொல்லிட்டு நம்ம காவியாக்கு தெரியாது, தெரிஞ்சா நம்ம காவியா அப்படி பேசியிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் மலர் இவங்க கிட்ட கேட்டு பார்க்கலாம், இவங்க பதில் சொல்லுவாங்கன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது மலரை நி அதாவது நிற்க சொல்றாங்க. எங்க கொஞ்ச நேரம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவியா இருந்துட்டு மலரை பார்த்து நிற்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் என்ன சொல்லுங்க, யாரு நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் நீங்க யாருங்க, என்னை பார்த்து யாருங்கன்னு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நான் இப்போ இப்போதான் ஒரு கல்யாணம் நடந்துச்சுல்ல, போஸுக்கு ஒய்ஃபா நான் தான் வந்திருக்கேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட மலருக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லைங்க போஸை பத்தி எனக்கு முழுசா தெரிஞ்சாகணும், யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல, உங்களுக்கு உங்களுக்கு அவரை பத்தி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், எதுக்காக என்கிட்ட கேட்குறீங்க, இல்லை இல்லை இங்க யார்கிட்ட கேட்டா இந்த பதிலுக்கு அதாவது இந்த கொஷினுக்கு ஆன்சர் தெரியும்னு எனக்கு தெரியல, அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன், உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அந்த நேரம் பார்த்து நம்ம சாவித்திரி வராங்க. வந்த உடனே நம்ம காவியா கிட்ட என்னம்மா இவகிட்ட என்ன பேச்சு பேச்சு வேண்டிய இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இவங்க கிட்ட பேசினா உங்களுக்கு என்ன என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாவித்திரி கிட்ட கேட்கவும், அதுக்கப்புறம் நம்ம அதாவது சாவித்திரி இருந்துட்டு இங்க பா இங்க பாரு காவியா, இவ யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, என்னப்போ அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருமா உன்னோட புருஷனோட எக்ஸ் ஒய்ஃப் அவ தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்ட காவியாக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன காவியா இருந்துட்டு என்ன இவ்வளவா கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க இவ்வளவா அவ்வளவான்னு சொல்லிட்டு என்ன மரியாதை இல்லாமல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா கிட்ட சொல்லவும், இங்க பாருங்க சாரி நான் அப்படி பேசுனது தப்பு தான், இங்க பாருங்க எதுக்காக உங்களை டிவோர்ஸ் பண்ணாரு அவரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அவர் ஒன்றும் டிவோர்ஸ் பண்ண கிடையாது, நான் தான் அவரை டிவோர்ஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது நம்ம மலர் சொல்லவும், இதை கேட்ட காவியாக்கு பயங்கரமா ஷாக் ஆயிருது. நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவியம் சொல்லவும், இங்க பாருங்க இதை பத்தி இது இனிமேலும் உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவியா இருந்துட்டு இங்க பாருங்க நீங்க எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அதே மாதிரி நீங்க சந்தோஷமா வாழ்ந்தீங்களா இல்ல க உங்க வாழ்க்கையில கஷ்டத்தை மட்டும் அனுபவிச்சீங்களா, எதுக்காக நீங்க டிவோர்ஸ் பண்ணீங்க, இது எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க இப்பதான் நீங்க அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா, அவங்க பாஸ்ட் லைஃபை எதுக்காக நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, அது தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு தானே கஷ்டம், இதெல்லாம் வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது காவியா இருந்துட்டு இங்க பாருங்க க பாஸ்ட்ல நடந்த எ எத்தனை தப்பு இருக்கோ அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு என்னென்ன தண்டனை கொடுக்கணும்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், அதனால தான் உங்க உங்களை கேட்டுட்டு இருக்கேன். அப்படியா அவருக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு தான் நீங்க கேட்டுட்டு இருக்கீங்களா இல்லை வேற எதுக்காக கேட்குறீங்களா? இங்க பாருங்க இப்போ அவருக்கு தண்டனை கொடுக்கறதுக்காக மட்டும்தான் உங்ககிட்ட கேட்குறேன், நீங்க தான் அவரோட ஒய்ஃப் எக்ஸ் ஒய்ஃப்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க அதாவது பா பாஸ்ட்ல நடந்த விஷயத்தெல்லாம் விட்டுருங்க, அது இப்போ நடந்த விஷயத்துக்கு மட்டும் அவருக்கு தண்டனை கொடுங்க, இங்க பாருங்க இங்க பாருங்க உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நம்ம சாவித்திரி இருந்துட்டு இங்க பா இங்க பாரு மலரு, இங்க பாரு காவியா, அவ பேரு மலரு, அவகிட்ட எதுக்காக கேட்குற, அவன் எப்படி கல்யாணம் பண்ணா, எ எதுக்காக கல்யாணம் பண்ணா, எதுக்காக டிவோர்ஸ் பண்ணா, எல்லா விஷயத்தையும் நான் சொல்றேன் உனக்கு சரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அப்படியா நீங்க சொல்றீங்களா, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரு இங்க பாருமா காவியா, அந்த பொண்ணு எங்க வீட்டுல வேலை வேலை செய்யற பொண்ணு, கொஞ்ச நாளா எங்க எங்க வீட்டுல வேலை பார்த்துட்டு இருந்துச்சு. அப் அப்படின்னு பார்த்து போஸ் இந்த ப பொண்ணை லவ் பண்ற மாதிரி நடிச்சு அவளை ஏமாத்திட்டு இருக்கான் போல. அதுக்கப்புறம் வீட்டுல பெரியவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பொண்ணை பார்த்தாங்க, பெரிய இடத்துல தான் பார்த்தாங்க. அந்த பொண்ணுக்கு கல்யாணம், அதாவது அந்த பொண்ணோட கல்யாணம் பண்றதுக்கு கல்யாண மேடை வரைக்கும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்ச சேதுவும் தமிழும் இந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து மண்டபத்துல எல்லாரும் முன்னாடியும் வச்சு நியாயம் கேட்டாங்க. அது இதெல்லாம் கேட்ட எங்க அண்ணன் இருந்துட்டு இவளுக்கு நியாயம் வாங்கி கொடுக்கணும்னு இந்த பொண்ணவே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க தெரியுமா அப்படின்றாங்க. இதை கேட்ட காவியாவுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுச்சு ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நான் சொ சொல்றதெல்லாம் சத்தியமான உண்மை, உங்க புருஷன்கிட்ட கூட போய் கேட்டுப்பாரு, அவன் இதை தான் சொல்லுவான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாங்களா என்னன்னெல்லாம் தெரியாது, ஆனா அப்பவும் இந்த வீட்டுக்கு வேலைக்காரியா தான் இவ இருந்தா. அதுக்கப்புறம் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, இவகிட்ட பேசுறதும் இல்லை சிரிக்கிறதும் இல்லை, இவ கூட இவ கூட ரூம்ல படுக்கிறதும் கிடையாது. அதனால அவ ரொம்பவே மனசு வெறுத்த வெறுத்து போயிட்டு நடுவுல நிறைய பிரச்சனை நடந்துச்சு, நிறைய தப்பும் பண்ணியிருக்காம, அதனாலதான் இவ அவனை விட்டு விலகி போயிட்டு இப்போ வக்கீலுக்கு படிக்கிறேன்னு படிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம காவியாக்கு பயங்கர சந்தோஷம். வாவ், இப்படி இப்படி ஒரு வாழ்க்கையிலிருந்து வெளியே வந்து இப்போ படிக்கணும்னு ஆஹ் முடிவு பண்ணியிருக்கிறதே ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். நான் உங்ககிட்ட போயிட்டு நன்றி சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவியா இருந்துட்டு மலரை பார்க்கறதுக்காக அவுட் ஹவுஸ் போறாங்க. அவுட் ஹவுஸ் போன உடனே மலர் மலர் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே நம்ம தமிழ் செல்வி வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே நம்ம காவியாவை பார்த்துட்டு, ஆ சொல்லுங்க என்ன விஷயம், மலரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அவங்கள எதுக்காக நீங்க பார்க்கணும், அவங்க கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை மட்டும் பேசிட்டு போயிடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து மலரும் வராங்க. வந்த உடனே மலர்கிட்ட ஆஹ் இங்க பாருங்க, ஆஹ் இங்க பாருங்க, உங்ககிட்ட நான் அப்ரிஷியேட் பண்றதுக்காக தான் வந்தேன். இப்படி ஒரு கேவலமான வாழ்க்கையிலிருந்து வெளியே வந்து நீங்க படிக்கணும்னு முடிவு பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். ஆனா நடுவுல நீங்க அவரு அவர்கிட்ட என்னென்னலாம் கஷ்டப்பட்டீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதை அதை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா அதுக்கு தக்க தண்டனையே அவர் அவரு அனுபவிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம், அதை பத்தி பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது, நீங்க உங்க விஷயத்த மட்டும் பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மலரை நிறுத்து எவ்வளவோ டைம் சொல்லி பாக்குறாங்க. இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட இவ்வளோ இவ்வளோ தூரம் கேட்குறேன்னா அவ்வளோ அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இம்பார்ட்டன் அதாவது இம்பார்ட்டன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நம்ம காவியா இவ்வளோ போஸ்ட் பண்ணி கேட்கறதுனால நம்ம மலர் இருந்துட்டு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அதாவது நம்ம போஸ்ட் பண்ண ஒவ்வொரு விஷயத்தையும், கஞ்சா கடத்தி வச்சதுல இருந்து, அதுக்கப்புறம் பொண்ணுங்க விஷயத்துல இருந்து, அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது ஒரு பொண்ணு கூட சேர்ந்து ஹோட்டல்ல தங்கிட்டு இருந்து, அதுக்கப்புறம் ராஜாங்கத்தோட ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு போலீஸ்ல மாட்டுல இருந்தது எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவர் கூட வாழணும்னு எனக்கு தோணலை, அதனாலதான் அவர் வந்து என்கிட்ட சொல்லிட்டாரு, உன்னை உன்னோட உடம்புக்காக மட்டும்தான் உன்னை லவ் பண்ண மாதிரி நடிச்சேன், அதை நான் அடைஞ்சிட்டேன், அதனால எனக்கு உன் மேல சுத்தமா லவ்வே கிடையாதுன்னு ஒரு நாள் என்கிட்ட சொன்னாரு. அப்ப இருந்து எனக்கு மனசு உடைஞ்சு போச்சு. என் மேல ஒரு லவ்வே இல்லாதவ கூட நான் எதுக்கு வாழணும், அதுக்காக தான் நான் டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமும் இப்ப கூட உங்க கல்யாணம் நடக்கிறதுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட ஆஹ் உன்னை உன்னை வச்சுக்கிறேன் வரியா ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன என்கிட்ட வந்து அசிங்க அசிங்கமா பேசினாரு. அவருக்கிட்ட நான் க அதாவது அவரை அடிச்சு அவர் மேல சாணியை கரைச்சு ஊத்துனதுக்கு அப்புறம் தான் அவர் இங்கிருந்து போனவே போனாரு அப்படின்றாங்க. என்னங்க சொல்றீங்க, இப்பவும் உங்க உங்ககிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தாரா? இதெல்லாம் ஏன் பெரியவங்க கிட்ட எல்லாம் சொல்லல நீங்க? இதெல்லாம் சொன்னா ஏன் மேலதானே தப்பா நினைப்பாங்க, பொண்ணுங்க தானே எல்லாத்துக்கும் இழிச்சு வாயா இருக்காங்க, என்ன தப்பு பண்ணாலையும் பொண்ணுங்க மேல ஈஸியா பிளைண்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்க பாருங்க, நீங்க இவ்வளோ அப்பாவியா இருக்கிறதுனாலதான் உங்களை ஏமாத்தி அவன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், அவனை சும்மாவே விடக்கூடாது, அவனுக்கு என்னென்ன தண்டனை கொடுக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட அதாவது பெரிய வீட்டுக்கு போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ இருந்துட்டு, அக்கா ஏன்க்கா எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க, அவங்க ஏற்கனவே என்கிட்ட கேட்டுட்டே இருந்தாங்க, நான் சொல்ல மாட்டேன்னு வந்துட்டேன். இப்போ வீட்டுக்கும் வந்து என்கிட்ட கேட்டுட்டே இருக்காங்க, நான் என்னதான் பண்றது? அதனால தான் வேற வழியே தெரியாம நான் எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்லிட்டேன். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதுக்கப்புறம் தனம் வராங்க. என்னக்கா, ஆஹ் அதாவது உங்க முன்னாள் புருஷனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்காக எல்லா எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்லிட்டீங்களா? இங்க பாரு தனம், இப்படி எல்லாம் பேசாத தனம், எனக்கு என்ன வந்துச்சு? அவங்க தண்டனை அனுபவிச்சா என்ன, அனுபவிக்கலாம் என்ன? அவங்க தானே வந்து கேட்டுட்டே இருந்தாங்க, அவங்க கேட்டதுனால நான் சொன்னேன், அவ்வளவுதான். வேற எதுவும் வே வேற எதுக்காகவும் நான் அவங்க கிட்ட இந்த பதிலெல்லாம் சொல்லவே கிடையாது. நீ எதுவும் பேசாம போயிட்டு வேலையை பாரு, எனக்கு படிக்கிற வேலை இருக்கு, நான் போய் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மலர் இருந்துட்டு படிக்கிற வேலையை பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம காவியா இருந்துட்டு பயங்கர கோவமா ரூம்ல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் ஈஸ்வரிக்கும் போஸுக்கும் மெசேஜ் அனுப்புறாங்க, ரெண்டு பேருமே ரூமுக்கு வாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரிக்கே சந்தோஷமா இருக்கு, என்னமோ சொல்ல போறா போல. அப்போ மனசு மாறிடுச்சு. அவங்க வீட்டுல இருந்து இருநூறு பவுன் நகையும் அந்த காரும் இருபத்தஞ்சு லட்சம் காரும் எல்லாமே வந்துடும், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கிட்ட சொல்லிட்டு காவியா ரூமுக்கு போறாங்க. போஸ் இருந்துட்டு என்ன விஷயமா இருக்கும், இவ என்னை திட்டுறதுக்கு கூப்பிடறாளா இல்ல ஏ எது கொஞ்சறதுக்கு கூப்பிடறாளான்னே தெரியலையே, என்ன ஏதுன்னு தெரியாம தெரியாம எனக்கு மண்டை குழம்பி போயிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்கோட உள்ள போறாங்க. உள்ள போன உடனே நம்ம காவியா பயங்கர கோவமா இருக்கிறத பாக்குறாங்க. பார்த்த உடனே நம்ம போஸுக்கு ஒரு மாதிரி வெல வெல வெலன்னு ஆயிடுது. காவியா, எதுக்காக காவியா என்ன வர சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க, ஆஹ் நீங்க என்னென்ன தப்பெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு லிஸ்ட் போட்டு கொஞ்சம் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்ன காவியா பேசுற நீ, நான் என்ன தப்பு பண்ண, நான் எந்த தப்பும் பண்ணலையே, நீயா நீயா நீ எந்த தப்பும் பண்ணலன்னு என்கிட்ட சொல்ற, சரி நான் உங்க அம்மா கிட்டே கேட்டுக்கிறேன், இங்க பாருங்க உங்க பையன் என்னென்ன தப்பு பண்ணான்னு உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சிருந்தோம் நீங்க என்கிட்ட சொல்லாம இருந்தீங்கன்னா உங்களுக்கும் பெரிய தண்டனையை நான் கொடுப்பேன் அப்படின்றாங்க. இங்க பாருமா, நீ பேசுறதுல கொஞ்சமாவது லாஜிக் இருக்கா, எதுக்காகம்மா நீ இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைம்மா, நீ ஏ எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு சுத்தமா தெரியல அப்படின்றாங்க. ஆஹ் இங்க பாருங்க, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னா மட்டும் போதும் சரிங்களா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம அதாவது சித்ரா இருந்துட்டு, இங்க பாரு காவியா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. என்ன என்ன சொன்னீங்க காவியாவா? இங்க பாருங்க, நீங்க மூணு பேருமே என்ன மேடம் தான் கூப்பிடணும், என்ன கூப்பிடணும், மேடம் கூப்பிடுங்க, மூணு பேரும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரிக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. இங்க பாருமா காவியா, நான் அதாவது நான் உங்க மாமியாருன்னு மறந்துட்டு பேசிட்டு இருக்கேன், இங்க பாரு மாமியாரெல்லாம் எப்படியா இருப்பாங்கன்னு உனக்கு தெரியும்ல, இங்க பாருங்க அது மத்த பொண்ணுங்க கிட்ட, இப்போ இன்னும் நான் வேற, என்ன நீங்க மேடம் தான் கூப்பிடணும், கூப்பிடுங்க மேடம் கூப்பிடுங்க, நீங்க மேடம் கூப்பிடலன்னா அடுத்த நிமிஷம் நீங்க மூணு பேருமே ஜெயில கம்பி எண்ணிட்டு இருப்பீங்க, பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இதை கேட்டு நம்ம சித்ரா இருந்துட்டு சரிங்க மேடம், நான் உங்களை மேடம்னே கூப்பிடுறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் கூப்பிடவும், அதுக்கப்புறம் நம்ம சாவித்ரி ஈஸ்வரி வந்துட்டு இங்க பாருங்க மேடம், ஏன் மேடம் இப்படி பண்ணி இப்படி ப இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை மேடம். நீங்கள் பண்ண கேடி கேடி ஃப்ராடு தனத்துக்கெல்லாம் இப்படி தானே உங்களை நடத்தணும், வேறு எப்படி நடத்த சொல்கிறீங்க சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், உங்கள் பையன் வேலைக்கே போக மாட்டாரா? எதுக்காக வீட்டிலே இருக்காரு? வீட்டில் என்ன வேலை இருக்குது? வீட்டில் முட்டையாடுறாரு, எந்த வேலைக்குமே போகாமல் வீட்டிலே இருந்துட்டு எப்படி அவர் சாப்பிட்றதுக்கெல்லாம் என்ன பண்ணுறாரு? அவர் செலவுக்கெல்லாம் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுதான் இங்கே மாமா இருக்காரு, மாமா செலவுக்கெல்லாம் காசு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்ட காவியாக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அதனாலதான் இப்படி திமிரு எடுத்து போய் கொழுப்பு எடுத்து போயிட்டு எல்லா தப்பையும் பண்ணிட்டு திரு திரியுறீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருமா காவியா, நீ திரும்ப திரும்ப என்னோட பையனை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்க, அவன் உன்னோட புருஷன் கொஞ்சமாவது ஞாபகம் இருக்கட்டும். இங்க பாருங்க, என்னோட புருஷனை இப்ப வரைக்கும் அவன் அவனை நினைச்சதே கிடையாது. அவன் எப்ப திருந்துறான்னு எனக்கு தோணுதோ அப்பதான் நான் என்னோட வாயால சொன்னா மட்டும்தான் அவன் புருஷன், இல்லைன்னா அவன் என்னோட அடிமை மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம சித்ராக்கும் சரி, காவ அதாவது ஈஸ்வரிக்கும் சரி பயங்கர கோவம் வருது. இங்க இங்க பாருமா, எதுக்காகம்மா எங்களை இங்க இப்போ வர சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுதான் நான் கேள்வி கேட்டுட்டேன், நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க. இப்போ நீங்க பதில் சொல்லலைன்னா கண்டிப்பா நீங்க ஜெயில தான் நிப்பீங்க அப்படின்றாங்க. மா நீ என்னம்மா என்னம்மா கேட்ட, நாங்க என்னம்மா சொல்லலை, நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன், அதுக்கப்புறமும் ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, எனக்கு சுத்தமா புரியலம்மா அப்படின்றாங்க. இங்க பாருங்க, அதாவது உங்க பையன் கல்யாணம் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி என்னென்ன தப்பு பண்ணாரு, அதுக்கப்புறம் அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் என்னென்ன தப்பு பண்ணாரு, இப்போ என்னோட கல்யாணத்துக்கு அப்புறம் என்னென்ன தப்பு பண்ணாருன்னு, அதாவது இந்த விஷயம் எனக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் எல்லாமே ஒண்ணு விடாம என்கிட்ட சொல்றீங்க, சொல்லலைன்னா கண்டிப்பா உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஏமா இப்படியெல்லாம் பண்ற, அது நடந்து முடிஞ்ச விஷயத்தெல்லாம் பத்தி நீ எதுக்காகம்மா பேசுற, இனிமே என்னோட பையன் எந்த தப்பும் பண்ண மாட்டான், அப்போ உங்க பையன் நிறைய தப்பு பண்ணியிருக்கான், அதனாலதான் என்கிட்ட சொல்ல மாட்டீங்க. இங்க பாருமா, எனக்கெல்லாம் எதுவுமே ஞாபகம் இல்லம்மா. அப்போ ஞாபகம் இல்லாத அளவுக்கு நீங்க ஏ அவ்வளோ தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இங்க பாருமா, நான் என்ன பேசலாம், என்ன பேசினாலும் நீ இப்படியே பேசினா நான் என்னம்மா பேசுறது. இங்க பாருமா, கல்யாணத்துக்கு முன்னாடியே அவன் நிறைய தப்பு பண்ணிட்டு இருந்தான் தான், அவன் நிறைய சரக்கு அடிப்பான், அது மட்டும் இல்லாம பொண்ணுங்க விஷயத்துல ரொம்ப வீக் அவன், எந்த பொண்ணுங்க சிரிச்சு பேசினாலையும் அவங்க கிட்ட போய் வலிஞ்சு வலிஞ்சு பேசிக்கிட்டு இருப்பான், அது மட்டும் இல்லாம நிறைய தப்பு பண்றவங்க கூட எல்லாம் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த சொல்றாங்க. அதுக்கப்புறம் மலரை கல்யாணம் பண்ண விஷயம், அதுக்கப்புறம் என்ன, அதுக்கப்புறம் நம்ம க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஈவ்டீசிங் கேஸு எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே இங்கே பாருடா, நீ மனுஷனா இருக்கிறதுக்கே லாக்கே இல்லாதவன், நீ எல்லாம் எதுக்காகடா உயிரோடு இருக்க, நீ இப்படியே நாண்டுகிட்டு சாக வேண்டியதானே, எதுக்காக உயிரோடு இருந்து மற்றவங்களெல்லாம் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்க பாருங்க, இங்க பாரு காவியா, இங்க பாருடா, என்ன மேடம்னு சொல்லி கூ கூப்பிட சொல்லியிருக்கேன், என்ன சொல்லி கூப்பிட சொல்லியிருக்கேன், மேடம் கூப்பிடு. மேடம் இல்லை மேடம், என்ன மேடம், நான் எதுவும் சொல்லலை, கம்முன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிடுறாங்க. அதாவது நம்ம காவியாவை மேடம் கூப்பிடுறதுல நம்ம அதாவது யாருக்கு நம்ம போஸுக்கு மரியாதை குறைசல் ஆயிடுதான். என்ன உனக்கு மரியாதை குறைசலா இருக்குதா? கண்டிப்பா மரியாதை குறைசலா இருந்து தானே ஆகணும். இங்க பாரு, என்ன எல்லார் முன்னாடியும் மேடம் மட்டும்தான் கூப்பிடுற, இல்லைன்னா உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா, உனக்கு இருக்குடா. இங்க பாரு, இன்னைக்கு வேலைக்கு போலையா, நீ என்ன வேலைக்கு போக போற? உன் கையில என்ன வேலை இருக்கு ஃபர்ஸ்ட் சொல்லு, இதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்துட்டு பார்த்துக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இதுக்கு முன்னாடி நான் எந்த வேலையும் பார்த்ததே கிடையாது, அதே மாதிரி எனக்கு வேலை செய்யவும் தெரியாது அப்படின்னுறாங்க. இதை கேட்ட காவியாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்க பாரு, என்ன வேலைக்கு போய் மூட்டை தூக்குவியோ, என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு அன்னைக்கு சம்பளத்தை என்கிட்ட என்ன வந்து கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் என்ன வேலைக்கு போவேன், எனக்கு யார் வேலைக்கு வேலைக்கு வேலை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாருடா, நீ ஆம்பளை தானே, உனக்கு அசிங்கமா இல்லை இந்த வார்த்தையை பேசுறதுக்கு? போடா ஃபர்ஸ்ட் வேலைக்கு போடா, உங்க பையனை எப்படியெல்லாம் வளர்த்து வச்சிருக்கீங்கன்னு உனக்கு உங்களுக்கு தெரியுதா? கேவலமா இல்லை உங்களுக்கு, அசிங்கமா இல்லை? உங்களை தான் எல்லாரையும் உங்க பையன் இப்படியே வளர்த்து வச்சிருக்கீங்களேன்னு உங்களை தானே அசிங்கப்படுத்தி பேசுவாங்க. உங்க பையனை கொஞ்சமாவது திருத்தணும்னு எப்பவுமே நினைச்சது இல்லையா? பழி வாங்கற எண்ணையோட எண்ணத்தோடையும் கேவலமான புத்தியோடையும் தான் இருக்காரு உங்க பையன். உங்க பையனை நீங்க தான் வளர்த்துருப்பீங்க, உங்க பையன் புத்தி, அதாவது உங்க புத்தி தானே உங்க பையனுக்கும் இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்க மாற பாருங்க, அதுக்கப்புறம் உங்க பையன் மாறினார் மாறினாரா இல்லையான்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரிய டக்குன்னு ஒரு மாதிரி அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம காவியா இருந்துட்டு பயங்கர கோவமா, இங்க பாருங்க எனக்கு இப்ப தூங்குற டைம் வந்துருச்சு, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து எல்லாரும் கிளம்புங்க, இங்க பாருடா உன்னோட தலகணையும் பாயையும் எடுத்துட்டு நீ கிச்சனுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி முன்னாடியே சொல்லுவோம். ஈஸ்வரி அதாவது ஈஸ்வரியால எதுவுமே சொல்ல முடியாம ஒரு மாதிரி கோவத்திலே நின்றுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, எதுக்காக முறைச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்கீங்க? நீங்க முறைக்கிறதுனால மட்டும் இங்க எதுவுமே நான் மாற போறது கிடையாது, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, பயங்கர கோவத்தோட இங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு போன உடனே நம்ம போஸ் அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்க பாருடா, உன்னோட முட்டாள்தனத்தினால அவ என்னெல்லாம் பண்றான்னு பாத்தியா, அவ பேசுறதெல்லாம் என்னால தாங்கிக்கவே முடியல, அவ்வளவு கேவலமா பேசிக்கிட்டு இருக்கா பாத்தியாடா. அதாவது மாமியாருன்னு ஒரு மட்டும் மரியாதை இல்லாம அவ எப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தான்னு பாத்தியா, எல்லாம் உன்னால தானே, உன்னோட முட்டாள்தனத்தினால தானே. நான் படிச்சு படிச்சு சொன்னேன், ஏதாச்சும் கேட்டியாடா? இப்ப பாத்தியா என்ன அசிங்கப்படுத்தி பேசுற பேசுறா அவ. உங்களை அதாவது நீங்க வளர்த்த லட்சணம் பாரு, எப்படி இப்படி ஒரு கேவலமான பையனை வளர்த்து வச்சிருக்கீங்கன்னு கேட்கறாடா. நான் எப்படா இதெல்லாம் கேட்டுட்டு அமைதியா இருக்க முடியும்? இங்க பாருடா போசு, அவகிட்ட சீக்கிரமா நல்ல பேர் வாங்குற, வாங்கிட்டு அவளை பழி வாங்குற சரியா அப்படின்றாங்க. இப்ப கூட நம்ம அதாவது ஈஸ்வரி இருந்துட்டு போஸ் கிட்ட திருந்திடு அப்படின்ற ஒரு வார்த்தையை கூட சொல்ல மாட்டாங்க. இவங்க எப்பதான் திருந்த போறாங்களோ? இவங்க திருந்தணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த வீடியோக்கு ரெட் டாட் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு போஸ் அதாவது சேது வந்து எப்படியாவது மடக்கி நம்ம வழியில விழ வச்சு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் போஸ் சேது இருந்துட்டு அதாவது அவுட் ஹவுஸ்ல நின்று எதையோ ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காரு. ஃபோன் பேசிட்டு இதை பார்த்த நம்ம க ஐஸ்வர்யா இருந்துட்டு போறாங்க. போன உடனே மாம்ஸ் உங்க உங்க கூட கொஞ்ச நேரம் பேசலாமா மாம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட நம்ம போ சேது இருந்துட்டு என்ன ஐஸ்வர்யா சொல்லு, என்ன பேசணும் என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கே பாருங்க இங்கே பாருங்க மாம்ஸ், உங்ககிட்ட நான் தனியாக கொஞ்ச நேரம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நான் தனியாக தானே இருக்கேன், என்ன பத்து பேர் என் கூடவே வச்சுட்டு இருக்கேன், சொல்லு என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க மாமா, நீங்கள் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன், உண்மையா மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதை பற்றி உனக்கு என்ன கவலை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கே பாருங்க மாமா, நீங்கள் டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், இங்கே பாருங்க மாமா, நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் சீக்கிரமாக சரியாயிடும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேற பொண்ணு கிடைக்காம போயிடும், ரொம்ப நல்ல பொண்ணெல்லாம் கிடைப்பாங்க, அவெல்லாம் திமிரு பிடிச்சவ, இவ்வளோ அசிங்க அசிங்கமான வேலையை பண்ணவங்கெல்லாம் உங்கள் லைஃப்பில் இருக்கவே கூடாது மாமா, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல பொண்ணு உங்களுக்காக உங்களை பார்த்துக்கிறதுக்காகவே வரும், சரிங்களா மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்ட நம்ம காவியா இருந்துட்டு இதை கேட்ட நம்ம போஸ் இருந்துட்டு போஸ்ன்ற மாதிரி சேது இருந்துட்டு, இங்கே பாரு ஐஸ்வர்யா, என்னோட வாழ்க்கையை எனக்கு பார்த்துக்க தெரியும், என்னோட வாழ்க்கையில் என்னென்ன நடக்கணும் என்ன நடக்கக்கூடாதுன்னு அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாமல் கிளம்பு அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம யாரு நம்ம தனம் இருந்துட்டு ஐஸ்வர்யா இருந்துட்டு ஐஸ்வர்யா நம்ம சேதுக்கிட்ட வலிஞ்சு வலிஞ்சு பேசுறத பார்க்குறாங்க. பார்த்த உடனே நம்ம தனத்துக்கு பயங்கர கோவமாக வருது. வந்த உடனே நம்ம தனம் இருந்துட்டு வராங்க. வந்த உடனே நம்ம போஸ் கிட்டே, என்ன மாமா என்ன பேச்சு இங்கே உங்களுக்கு, உங்களுக்கு உள்ள வேலை இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா, இங்கேருந்து ஃபர்ஸ்ட் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்லுவோம். என்ன தனம், எதுக்காக நீ கோவப்படுற, ஏ அதாவது ஆளாளுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பேசிக்கிட்டே இருக்கீங்க, என்ன நடக்குது எது நடக்குதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோவத்திலேயே போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தனம் இருந்துட்டு, இங்கே பாருடி, என் மாமா கிட்ட நீ இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லடி, எதுக்காகடி என் மாமா கூட இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இங்க பாரு, இந்த மாதிரி இன்னொரு வாட்டி பேசுறத பார்த்தனே மாலை ஒட்ட நறுக்கிறவன் தெரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. இங்க பாருடி, எதுக்காகடி என்ன இப்படி எல்லாம் கேட்குற, இங்க பாரு, நான் மாமா கிட்ட அப்படிதான் பேச போறேன், நான் மாமாவை லவ் பண்றேன், இனிமே மாமாவுக்கு மாமாவை நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், உங்க அக்காவை உங்க அக்காவுக்கு டிவோர்ஸ் தானே அப்ளை பண்ணியிருக்காங்க, கண்டிப்பா மாமா சீக்கிரமா டிவோர்ஸ் கொடுத்துட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்க தாண்டி போறாரு அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம தனத்துக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. அதுக்கப்புறம் பல்லார்னு ஒரு அறை அரைஞ்சிடுறாங்க. இங்க பாருடி, இந்த எண்ணத்தோட இந்த வீட்டுல இருந்தேன்னா உன்னை அப்படியே வேறொரு அழுதுறவன் தெரிஞ்சுக்கோ, இந்த வீட்டை விட்டு ஃபர்ஸ்ட் கிளம்புடி அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ எவ்வளவுதான் நீ முயற்சி பண்ணாலையும் கண்டிப்பா என்னோட மாமா உனக்கு கிடைக்கவே மாட்டாங்க தெரிஞ்சுக்கோ, என்னோட அக்காவும் என்னோட மாமாவும் சேர்ந்து வாழ தான் போறாங்க, அதை நீ பார்க்க தாண்டி போற அப்படின்றாங்க. அதையும் நான் பாத்துறேன், கண்டிப்பா நான் மாமாவை லவ் பண்ணி மாமாவை லவ் பண்ண வச்சு நான் கல்யாணம் பண்ணிப்பண்டி, அதை நீ பார்க்க தாண்டி போற அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ஒரு பக்கம் சவால் விடுறாங்க. அதுக்கப்புறம் நானும் பாத்துறேன்டி, அது நடக்குதா நடக்கலையான்னு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் ரெண்டு பேருமே சவால் விட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்துட்டு வராங்க. தமிழ் அதாவது தனம் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, தனம் அங்க என்ன பேச்சு உனக்கு, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும், என்ன தனம் அங்க எதுக்காக நின்று பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கக்கா அவ ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கா, இன்னொரு முறை அவ அந்த மாதிரி பண்ணானா கண்டிப்பா நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, அப்படியே கத்தி எடுத்து அவ வயிற்றுலேயே சொருகிடுவேன் தெரிஞ்சுக்கோங்க. ஏ என்னடி இப்படியெல்லாம் பேசுற, அப்படி என்னடி அவ பேசுனா? ஆஹ் அக்கா அவ மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாளாங்க்கா, அவ மாமாவவே லவ் பண்ண வச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாளாங்க்கா. அதை கேட்கற முதல்ல எனக்கு அப்படியே அவளை அப்படியே கழுத்தை நெரிச்சு கொண்டுடலாம் போல இருந்துச்சு தெரியுமா. மாமாவை பார்த்து அவளே வலிஞ்சு வலிஞ்சு பேசுறாக்கா, அதனாலதான் அவகிட்ட நான் போய் சண்டை போட்டுட்டு வந்தேன். என் மாமா கிட்ட இந்த மாதிரி பேசுற வேலை வச்சுக்கிட்டேன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு வந்தேங்கா அப்படின்றாங்க. இங்க பாரு, இங்க பாரு தனம், உன் மாமாக்கு அந்த அப்படி ஒரு எண்ணம் வரவே வராது, நீ கவலைப்படாத, அவ என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டு போட்டோம், நீயும் எதுவும் கோவப்படாத, மாமாக்கு அப்படி ஒரு எண்ணம் வராதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. என்னக்கா சொல்ற? ஆமா தனம், மாமாக்கு எப்பவுமே இப்பவும் சரி எப்பவுமே சரி அப்படி ஒரு எண்ணம் வரவே வராது. ஆஹ் அப்படியே வந்தாலையும் என் மேல மட்டும்தான் அது இருக்கும், அது அது முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது, அதனால இந்த இந்த விஷயத்த பத்தி நீ கவலைப்படாத, கண்டிப்பா ஆஹ் அவ நினைக்கிறதெல்லாம் நடக்காது சரியா, நீ ரொம்ப ஃபீல் பண்ணாம போயிட்டு உன்னோட வேலையை பாக்குறியா அப்படின்னுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன் நம்ம சேது இருந்துட்டு, இப்பவும் நம்ம நம்ம மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காளே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து அப்பத்தா வராங்க. அப்பத்தா வந்த உடனே தமிழ்கிட்ட, அடியே தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அம்மாச்சி வாங்க அம்மாச்சி, நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க? நீங்களே கூப்பிட்டு விட்டுட்டு இருந்தா நானே அங்க வந்திருப்பேன்ல, எதுக்காக கஷ்டப்பட்டு இங்க வரீங்க? இங்க பாருடி, எனக்கு கஷ்டமெல்லாம் இல்லடி, உன்னை பாக்குறதுக்காக தான் வந்தேன். இன்னைக்கு காலேஜ்ல உனக்கு ஆஹ் அந்த சமூக சேவகர் விருது கொடுத்ததும் ஸ்காலர்ஷிப் கொடுத்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நீ அடுத்தடுத்த எக்ஸாம்லயும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கி நீயே இந்த மாதிரி ஸ்காலர்ஷிப் வாங்கிட்டே இருக்கணும் சரியாடி அப்படின்றாங்க. சரிங்க அம்மாச்சி, கண்டிப்பா நான் இதை பண்ணுவேன், கவலைப்படாதீங்க ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு தமிழ், உன்னோட வயித்துல ரெண்டு குழந்தை இருக்குது, அந்த ரெண்டு குழந்தையும் நீ பத்திரமா பாத்துக்கணும். நீ அங்கங்க அலைஞ்சு கஷ்டப்பட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, நீ படிக்கிறதும் வீட்லயே இருந்து படிக்கலாம்ல, நீ காலேஜுக்கெல்லாம் போகணும்னு அவசியமா அப்படின்னு சொல்லிட்டே கேக்குறாங்க. இங்க பாருங்க அம்மாச்சி, என்னோட குழந்தைங்களும் சரி நானும் சரி ரொம்ப சந்தோஷமா தான் இருப்போம், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது தமிழ் இருந்து அதாவது யாரு மலர் இருந்துட்டு, இங்க பாருங்க அப்ப அப்பத்தா, நீங்க கவலைப்படாதீங்க அப்பத்தா, கண்டிப்பா மலருக்கும் குழந்தைங்களுக்கும் எதுவும் ஆகாது, அவ அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா படிச்சுக்கிட்டு இருக்கா, அவ படிக்கிறத பார்த்து தான் எனக்கே படிக்கணும்னு ஆசை வந்துச்சு. இங்க பாருடி மலரு, நீயும் அதாவது தமிழ் மாதிரியே நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும் சரியா, தமிழ் கண்டிப்பா சீக்கிரமா இன்னும் கொஞ்ச நாள்ல டாக்டர் ஆயிடுவா, நீயும் அதே மாதிரிதான் சீக்கிரமா டாக்டர் ஆகி நீயும் வக்கீலாகி எனக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்தால் நீ தான் அதாவது கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு எனக்கு நீதி வாங்கி கொடுக்கணும் சரியா அப்படின்றாங்க. இங்கே பாருங்க அம்மாச்சி, கண்டிப்பாக அம்மாச்சி உங்களுக்கு இல்லாதா எல்லாமே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சேது வராரு. சேது வந்த உடனே என்ன என்ன அப்பதான் இந்த பக்கம் காற்று வீசிட்டு இருக்குது, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கே பாருடா என்னோட பேத்தியை பார்க்க வந்தேன்டா, என்னோட பேத்தி வயிற்றுல குழந்தைங்கள்லாம் எப்படி இருக்கு, ஆரோக்கியமா இருக்குதா, நேரத்துக்கு சாப்பிட்றலான்னு கேட்க வந்தேன்டா அப்படின்றாங்க. எல்லாம் நேரத்துக்கு சாப்பிட்டு தான் இருக்காங்க, நீ சாப்பிட்றியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் செல்விக்கும் சேதுக்கும் ஒரு மாதிரி டிஷும் டிஷும் ஆகுது. அதாவது அழகான அது லவ் சண்டை சூப்பராக இருக்கும் அதை பார்க்கறதுக்கு. அதாவது இந்த லவ் சண்டையை அடுத்தடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.